வகுப்பு பன்னிரெண்டு, பாடம் பதிமூன்று, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த பாடத்திலிருந்து ஹாஃப்மெனின் அம்மோனியாவால் பகுப்பு வினை இந்த டாபிக் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அம்மோனியாவால் பகுப்பு அப்படின்னா நீரார் பகுத்தல் மாதிரியான ஒரு வினை தான். அப்போ அம்மோனியா வந்து உள்ள ஆட் ஆகுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஹாஃப்மேனின் அம்மோனியாவால் பகுப்பு வினை எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்கைலு ஹேலைட் ஆல்கைலு ஹேலைடு அல்லது அல்லது பெஞ்சைலு ஹேலைட் அல்லது பெஞ்சைலு ஹேலைட் யாரு கூட ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மூடப்பட்ட குழாயில் ஒரு மூடப்பட்ட குழாயில் குழாயில் ஆல்கஹால் கலந்த அமோனியாவுடன் ஆல்கஹால் கலந்த அமோனியாவுடன் வினைப்படுத்தும் போது ஆல்கஹால் கலந்த அமோனியாவுடன் வினைப்படுத்தும் போது நமக்கு வினை விளைபொருள் என்ன உருவாகிறாங்க அப்படின்னா ஓரிணைய அமீன் ஓரிணைய அமீன். இந்த ஓரிணைய அமீன்லாம் இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது, வினை எழுதும்போது நான் தெளிவுபடுத்திடுறேன். இரண்டாவது ஈரிணைய அமீன். அமீன்னா வேணா ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ஹெச் டூ வினைச்செயல் தொகுதி இருக்கிற சேர்மம். மூன்றாவது மூவிணைய அமீன். மூவிணைய அமீன் வந்து வினை விளைபொருளாக உருவாகுறாங்க. இவங்க மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு வினைப்பொருளும் உருவாகுறாங்க. அவங்க யாரு அப்படின்னா நான்கு இணைய, ஸோ நான்கு இணைதிறன் கொண்ட அப்படின்னு அர்த்தம், நான்கு இணைய அமோனியம் உப்பு. இவங்க எல்லாமே ஒரே ஒரு வினையில உருவாகுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஹாஃப்மேனின் அம்மோனியாவால் பகுப்பு வினை, ஆல்கைல் ஹேலைட் இவங்களை ஆர்எக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆர்ன்றது எத்தில் ஆர் மெத்தில் உறுப்பு இருக்கிறது, எக்ஸ் அப்படின்றது ஹாலஜன்.
ஸோ எக்ஸ் என்ற இடத்துல குளோரின், புரோமின், அயோடின் இருக்கலாம். அல்லது பென்சைல் ஹேலைட். பென்சின் ரிங்கில் ஒரு ஹைட்ரஜனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ஹேலஜன் உக்காந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேர் தான் பென்சைல் ஹேலைட். இந்த வினை படுபொருள் ஒரு மூடப்பட்ட குழாயில் ஆல்கஹால் கலந்த அம்மோனியாவுடன் நம்ம வினைப்படுத்தும் போது நமக்கு ஓரிணைய அமீன், ஈரிணைய அமீன், மூவிணைய அமீன், நான்கிணைய அமோனியம் உப்புக்கள் உருவாகின்றன. இதுக்கு உண்டான வினை alkyl halide C H three B R. C H த்ரீனா methyl, பிஆர்னா bromide. இப்போ மெத்தில் புரோமைட். ஒரு மூடப்பட்ட குழாயில் ஆல்கஹால் கலந்த அம்மோனியா கூட வினைப்படுத்தணும். என்ஹெச் த்ரீ. இந்த நைட்ரஜனுக்கிட்ட ரெண்டு லோன் பேர் இருப்பாங்க. இந்த என்ஹெச் த்ரீல இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் இந்த பிஆரும் சேர்ந்து பாருங்க, ஒரு ஹைட்ரஜனும் ஒரு பிஆரும் சேர்ந்து ஒரு ஹெச்பிஆரா வெளியே போயிடுவாங்க. ரிமைனிங் வந்து என்ஹெச் டூ லோன் பேரு இருப்பாங்க. இவங்க அப்படியே வந்து இங்கே ஆட் ஆனாங்க அப்படின்னா C H three bond N H two, இவங்களுக்கு பேர் தான் ஓரிணைய அமீன். ஸோ ஓரிணைய அமீன் அப்படின்றது அமீன் குரூப்பு ஒரே ஒரு கார்பன் கூட நேரடி பிணைப்பில் இருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹைட்ரஜன் இருக்காங்க. இவங்களையும் நம்மளால் நீக்கிட்டு உள்ள வந்து அல்கைல் குரூப்பை சேர்த்துட்டு அடுத்தடுத்த அமீன்களை தயாரிக்க முடியும். பாருங்க, இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா திரும்பவும் ஒரு மெத்தில் புரோமைடை இவங்க கூட சேர்த்துறாங்க. இப்ப இதுல இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் இந்த பிஆரும் ஹெச்பிஆரா வெளியே போயிடுறாங்க. இப்போ மைனஸ் ஹெச்பிஆர். ரிமைனிங் இந்த மெத்தில் குரூப்பு இந்த நைட்ரஜனை கூட வந்து சேர்ந்திருப்பாங்க. சிஹெச் த்ரீ என்ஹெச் டூவில் ஒரு ஹைட்ரஜன் கட்டு, அப்போ என்ஹெச். இந்த இருக்கிற ஹைட்ரஜனும் இந்த பிஆரும் சேர்ந்து ஹெச்பிஆரும் வெளியே போயிடுறாங்களா? அப்போ இங்கே இருக்கிற மெத்தில் வந்து இது கூட ஆட் ஆயிருக்கும். அமீன் தொகுதி நேரடியாக ரெண்டு கார்பன் கூட பிணைப்பில் இருக்கிறதுனால இவங்களை செகண்ட் டிகிரி அமீன், அதாவது ஈரிணைய அமீன்னு நம்ம சொல்கிறோம்.
இந்த ஈரிணைய அமீன்லும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்ரஜன் இருக்காங்க. அந்த ஹைட்ரஜனை தூக்கிட்டு ஒரு அல்கைல் தொகுதியை நம்ம சேர்த்தணும்னா மூவிணைய அமீன் நமக்கு கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கணும்னா இதே மெத்தில் புரோமைடை இங்கே நம்ம சேர்த்தணும். அப்போது சிஹெச் த்ரீ பிஆர் இவங்க கூட நம்ம சேர்த்தணும் அப்படின்னா இங்கே இருக்கிற ஹைட்ரஜனும் இந்த பிஆரும் சேர்ந்து ஹெச்பிஆராக வெளியே போயிடுவாங்க. இந்த மெத்தில் குரூப்பு இந்த நைட்ரஜன் கூட வந்து ஆட் ஆயிருப்பாங்க. அப்போது நைட்ரஜன் ஒன் டூ த்ரீ மூணு மெத்தில் குரூப்பு. இப்போ நைட்ரஜன் அமீன் குரூப்பு டைரக்டாக, அதாவது நேரடியாக மூணு மெத்தில் குரூப்பு கூட பிணைப்பில், கார்பன் கூட பிணைப்பில் இருக்கிறதுனால நம்ம மூவிணைய அமீன்னு இவங்கள சொல்கிறோம். த்ரீ டிகிரி அமீன்னு சொன்னாலும் இவங்க கரெக்டு தான். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திரும்பவும் ஒரு மெத்தில் புரோமைடை நம்ம சேர்த்தணும் அப்படின்னா நான்கு இணைதிறன் கொண்ட அம்மோனியம் உப்பு உருவாகுறாங்க. இவங்க கூட மெத்தில் புரோமைடு இப்போ நம்ம ஆட் பண்ண உடனேயே நமக்கு ஃபைனலான நான்கிணைய அம்மோனியம் உப்பு உருவாகுது. எப்படி உருவாயிருப்பாங்க அப்படின்னா நைட்ரஜனோட அணு எண் வந்து ஏழு, எலக்ட்ரான் அமைப்பு டூ கமா ஃபைவ். ஓகேங்களா? இதில் நைட்ரஜனுக்கிட்ட ஐந்து இணைதிறன் எலக்ட்ரான் இருக்கும். அதோட இணைதிறன் மூன்று. இப்போ நைட்ரஜனை சுற்றி ஒன்று ரெண்டு மூன்று மூன்று பிணைப்பு காணப்படுறாங்க, நிலைப்புத்தன்மையோட இருக்குது. ஆனால் நைட்ரஜனோட இணைதிறன் எலக்ட்ரான் ஐந்து, ஒன்று ரெண்டு மூணு, மூன்று பிணைப்பில் இருக்காங்க. மீதி ஒரு பிணைப்பில்லா இரட்டை இங்கே இருப்பாங்க. இங்கிலீஷில் லோன் பேர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரட்டையை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அல்கைல் மெத்தில் குரூப்பை வந்து ஈர்க்கிறாங்க. பாருங்க, இங்க கார்பனுக்கும் இந்த பிஆருக்கும் இடையில இருக்கிற பாண்டு கார்பனை விட இந்த பிஆர் வந்து அதிக எலக்ட்ரான் கவர் தன்மை கொண்டது. பிணைப்பில் இருக்கிற இரட்டையை வந்து ஈஸியாக கவர்ந்துருவாங்க. அதனால பிஆர் மைனஸ், இவங்க சிஹெச் த்ரீ ப்ளஸ்ஸு. இந்த லோன் பேரை யூஸ் பண்ணி இந்த மெத்தில் குரூப்பை நைட்ரஜன் வந்து அட்ராக்ட் பண்ணுது. இந்த பிஆரும் அவங்க கூடயே போயிட்டு சேர்ந்துருக்காங்க. அப்போது C H three into four times N B R. பிஆருக்கு நெகட்டிவ் சார்ஜ், நைட்ரஜனுக்கு பாசிட்டிவ் சார்ஜ். ஏன் நைட்ரஜனுக்கு மட்டும் இங்கே பாசிட்டிவ் சார்ஜு? நைட்ரஜனோட இணைதிறன் வந்து மூணு, அதை தாண்டி நாலாவதாக இங்கே இருக்கிற ஒரு மெத்தில் குரூப் போய் சேர்ந்துருக்காங்க. அதனால் இங்கே வந்து பாசிட்டிவ் சார்ஜ் நைட்ரஜனுக்கு வராங்க. ஸோ இந்த வினை விளைபொருளுக்கு பேர் தான் நான்கிணைய அமோனியம் உப்பு. நான்கிணைய அமோனியம் உப்பு. கண்டிப்பாக இந்த ஹாஃப்மேனின் அம்மோனியாவால் பகுப்பு வினை ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு முறை ரிவைஸ் பண்ணுறேன். Alkyl halide or benzyl halide alcohol கலந்த அம்மோனியா கூட ஒரு மூடப்பட்ட குழாயில் வினைப்படுத்தும் போது ஓரிணைய அமீன், ஈரிணைய அமீன், மூவிணைய அமீன் மற்றும் நான்கிணைய அம்மோனியம் உப்புக்கள் உருவாகுது. வினை மெத்தில் புரோமைடு கூட அம்மோனியாவை வினைப்படுத்தும் பொழுது அம்மோனியாவில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் ஒரு பிஆரும் சேர்ந்து ஹெச்பிஆராக வெளியே போயிட்டு ரிமைனிங் என்ஹெச் டூ இந்த மெத்தில் குரூப் கூட சேர்றாங்க. அவங்க தான் ஓரிணைய அமீன். இந்த ஓரிணைய அமீனில் நைட்ரஜனுக்கு பக்கத்தில் ரெண்டு ஹைட்ரஜன் இருக்காங்க. அந்த ரெண்டு ஹைட்ரஜனையும் நம்மளால் நீக்க முடியும் ரெண்டு அல்கைல் தொகுதியை வச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த ஸ்டெப்பில் இந்த மெத்தில் புரோமைடு இந்த ஓரிணைய அமீன் கூட வினைப்படுத்துகிறாங்க. இங்கே இருக்கிற ஒரு ஹைட்ரஜனும் இந்த பிஆரும் சேர்ந்து ஹெச்பிஆராக வெளியே போயிட்டு இந்த மெத்தில் குரூப்பு இந்த அமீன் குரூப்பு கூட சேர்றாங்க. சிஹெச் த்ரீ என்ஹெச் டூவில் ஒரு ஹைட்ரஜன் கட்டு, என்ஹெச் அந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு மெத்தில் சேர்ந்துருக்குது. அப்போ C H three N H C H three amine தொகுதி நேரடியாக ரெண்டு கார்பன் கூட பிணைப்பில் இருக்கிறதுனால செகண்ட் டிகிரி அமீன் ஆர் ஈரணிய அமீன் இவங்களை சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜனுக்கு பக்கத்தில் ஒரு ஹைட்ரஜன் இருக்காங்க. இவங்களை ஒரு ஆல்கைல் தொகுதி வச்சு பதிலீடு நம்மளால் செய்ய முடியும். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா மெத்தில் புரோமைடை இவங்க கூட சேர்த்துறாங்க. பிஆரும் ஹைட்ரஜனும் சேர்ந்து வெளியே போயிட்டு இந்த மெத்தில் குரூப்பு இந்த நைட்ரஜன் கூட சேர்ந்துருக்காங்க. நைட்ரஜனை சுற்றி மூணு மெத்தில் குரூப், நைட்ரஜன் நேரடியாக மூணு கார்பன் கூட பிணைப்பில் இருக்கிறதுனால இவங்களை வந்து மூவிணைய அமீன் ஆர் த்ரீ டிகிரி அமீன்னு சொல்கிறோம். நைட்ரஜனோட இணைதிறன் மூணு, இணைதிறன் எலக்ட்ரான் அஞ்சு. ஸோ நைட்ரஜனை சுற்றி இங்கே மூணு பிணைப்போட நிலைப்புத்தன்மையாக இருக்காங்க. இருந்தாலும் நைட்ரஜனுக்கிட்ட ஒரு பிணைப்பெல்லாம் இரட்டையை வச்சிருக்காங்க.
அதை யூஸ் பண்ணி திரும்பவும் இன்னொரு ப்ராடக்டை நம்மளால் உருவாக்க முடியும். எப்படி அப்படின்னா மெத்தில் புரோமைடை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா கார்பனை விட ஹாலஜன் வந்து எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம். பிணைப்பில் இருக்கிற இரட்டை எலக்ட்ரானை கவர்ந்துக்கிட்டு பிஆர் மைனஸும் மெத்தில் குரூப்பு பாசிட்டிவ் சார்ஜும் வராங்க. ஸோ நைட்ரஜனுக்கிட்ட இருக்கிற அந்த லோன் பேரை யூஸ் பண்ணி மெத்தில் குரூப்பே இருக்குது, பிஆரும் அது கூட ஓடி வந்துடுறாங்க. அப்போ ஆல்ரெடி ஒன்று ரெண்டு மூணு மெத்தில் குரூப் இருந்துச்சு. இப்போ ஒருத்தங்க வந்தாங்கன்னா நாலு methyl group, C H three into four, B R minus சேர்ந்துருக்காங்க. நைட்ரஜனுக்கு மேலே பாசிட்டிவ். ஏன் நைட்ரஜனுக்கு பாசிட்டிவ் வந்தாங்க? இணைதிறன் மூணு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாலாவதாக ஒரு பிணைப்பு உருவாகிருக்கிறதுனால இவங்களை வந்து இங்கிலீஷில் குவாட்டினரி சால்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நான்கிணைய அம்மோனியம் உப்பு இங்கே உருவாகுது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவோட லிங்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள்.